ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, நம்ம தாத்தாவையும் பாட்டியையும் வந்து நல்லபடியாக மீட்டெடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஜார்ஜினியாவுக்கு தெரிய வந்துடுது நம்ம ராணி வந்து தாத்தா பாட்டியை மீட்டெடுத்த விஷயம். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து வரவிடாமல் தடுக்கிறதுக்காக ரோட்டில் குறுக்க நின்றுட்டு இருக்காங்க. இது பார்த்த ராணி தாத்தா பாட்டி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ராணி யாருமா இது தெரியல தாத்தா, ஏதோ பார்க்குறதுக்கு ஒரு கெட்ட சக்தி மாதிரி இருக்குது அப்படின்னதும், கவலைப்படாதீங்க தாத்தா, கண்டிப்பாக அந்த ஐயன் ஐயனார் வந்து காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராணி தாத்தா பாட்டியை வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஐயப்பனை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து சின்ன பையன் உருவத்தில் வந்திருக்காங்க, அதாவது கன்னிசாமி உருவத்தில் வந்திருக்காங்க. அப்படின்னு பார்த்து சரியா ஜார்ஜினியா என்ன பண்ணுறாங்கன்னா ராணியோட காரை வந்து தன்னோட கையால் பிடிச்சி தூக்குறாங்க. அப்படின்னு பார்த்து செம மாசா ஐயப்பன் வந்து அருள் புரிஞ்சு நம்ம ஜார்ஜினியாவை அந்த இடத்துல தோற்கடிச்சிடுறாங்க. உடனே ராணியும் ஜார்ஜினியாவை கடந்து தாத்தா பாட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சாவித்திரி கேங் செம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. எப்படியோ அந்த ஐயப்பனும் வரப்போகிறதில்ல, கன்னிசாமியும் வரப்போகிறதில்ல, அந்த கிழமை கிழமையும் வரப்போகிறதில்லன்னு. அங்கே பார்த்தோம்னா செம மாசா ராணி வந்து காரில் நம்ம தாத்தா பாட்டியை அழைச்சிட்டு வராங்க. தாத்தா பாட்டியை பார்த்த சித்தார்த் குடும்பம் செம ஹாப்பி ஆகுறாங்க. தாத்தா வந்துட்டீங்களா பாட்டி, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றும் ஆகலைல்ல? எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றும் ஆகலைப்பா, நீ நல்லபடியாக பூஜையை பாரு, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னதும் சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தார்த் ராணிக்கும் நன்றி சொல்லிட்டு பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா கன்னி பூஜை நடக்க ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் சாவித்திரி கேங் வந்து செம டென்ஷன்ல ஜார்ஜினியா போட்டு கத்திட்டு இருக்காங்க. நிறுத்துங்க, அந்த சாமி வந்து அந்த ராணிக்கு துணையா இருக்கு, அந்த சாமியே என்ன வெல்ல முடியாத அளவுக்கு நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், கவலைப்படாதீங்க, நான் இன்னைக்கு பண்றது மிகப்பெரிய பூஜையா இருக்கும் அப்படின்னுட்டு ஜார்ஜினியா மறைஞ்சு போனதும் இவ பாட்டுக்கு பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கா. அந்த ராணி வேற வந்துட்டா, இப்ப என்ன பண்றது ஒன்றும் புரியல, அந்த ராணிக்கு எப்படித்தான் மற்றவங்க உதவி கிடைக்குதோ தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம டென்ஷன்ல வந்து கத்திட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா அப்படின்னு பார்த்து நம்ம கன்னிசாமி சின்ன பையன் ஒரு, அதாவது ஐயப்பன் வந்து சின்ன சாமி ஒரு சின்ன பையனோட உருவத்துல நேரா ராணி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து மேலே நின்று ரகுவரன் பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா என்னன்னா இங்கே அந்த ராணிக்கு ஜார்ஜினியாவுக்கு போட்டு தட்டிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு கன்னிசாமி வருதே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. யோ மாமா, நாங்கள் இங்கே பாட்டுக்கு பேசிட்டு இருக்கோம், நீ எங்கேயா பிளாக்கு பார்த்துட்டு இருக்க அப்படின்னது. டேய் அங்கே பாருடா கன்னிசாமியே வந்துட்டாரே, இனி பூஜை ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னதும் சாவித்திரி மனவும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அம்மா என்னம்மா இதெல்லாம், அந்த ஜார்ஜினியாவை நம்பி நாமளும் ஏமாத்திட்டோமே அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் செம டென்ஷன்ல கத்திட்டு வராங்க.
எங்கே பார்த்தோன்னா பூஜை வந்து நல்லபடியாக நடந்து முடியுது. உடனே கன்னிசாமி கைப்பட்ட அந்த தேங்காயை எடுத்து நம்ம ச சாமியார் வந்து சித்தார்த்தரோட சித்தார்த்தர தலையில் வந்து இருமுடி கட்டி வைக்கிறாங்க. இதை நல்லபடியாக போய் ஐயப்பனோட சன்னதியில் உடைச்சிட்டு வாப்பா அப்படின்னது சரின்னு சித்தார்த் கிளம்புறாங்க. அப்போ ராணி வந்து ஐயோ காலையிலேருந்து சாப்பிடலையா, சாப்பிட்டுட்டு போ அப்படின்னது பரவாயில்ல ராணி, நான் போகிற வழியில் சாப்பிட்டுக்கிறேன், நீ இதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தார்த்தும் வந்து அந்த சாமியார்மாரோட வந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிச்சிடுது.